வணக்கம் friends, welcome to Kombai Track YouTube channel.
ரிங்குக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வார்ம் அப் மாதிரி இவனுக்கு கொடுத்துடலான்னு தாங்க ஸ்டாக் பண்ணிகிட்டு இருக்கேன். எப்படி நிற்கிறான்னு பார்க்கலான்னு.
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி டே 1ங்க, சாட்டர்டே. இன்றைக்கி வந்து 2 ரிங்குங்க. காலையில் ஒரு ரிங்கு நடக்கும், ஈவினிங் ஒரு ரிங்கு நடக்கும். இது வந்து கோம்பை ப்ரீடுங்க. நான் வச்சுன்னு இருக்குது தமிழ்நாடோட native breed கோம்பை. இது பேர் வந்து.
இந்த Dog show வந்து கொடைக்கானல் கெனல் கிளப் அப்புறம் வந்து மெட்ராஸ் கெனல் கிளப் ரெண்டுமே சேர்ந்து நடத்துகிறாங்க. இதில் வந்து கொடைக்கானல் கெனல் கிளப் ஒரு 2 ரிங்கு, மெட்ராஸ் கெனல் கிளப் 2 ரிங்கு, மொத்தம் 4 ரிங்ஸுங்க. சாட்டர்டே சண்டே 2 நாள் நடந்ததுங்க இந்த ஷோ. டே 2 சண்டே மாறன் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணான்னு அடுத்த வீடியோவில் நான் போடுறேங்க. சாட்டர்டே அந்த 2 ரிங்லேயும் வந்து கிளாஸ் செகண்டுங்க, 2 மெடலை வின் பண்ணார் இவர். நம்ம விஜயகாந்த் சாரோட சன் விஜய் பிரபாகர் அவர் வந்திருந்தாருங்க டாக் ஷோக்கு. அவரை மீட் பண்ணதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். அவர் கூட நின்று ஒரு ஃபோட்டோவும் எடுத்துட்டேங்க.